بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ஷஅபானுடைய பதினைந்தாவது தினத்தில் உங்களோடு ஒரு முக்கியமான விடயத்தை பகிர்ந்து கொள்வதற்கு சந்தர்ப்பத்தை அளித்திருக்கிறான். எதிர்வரக்கூடிய ரமதானுடைய காலம் எல்லோருக்கும் தெரியும். நிறைய பேர் ஜக்காத்துடைய அமலை நிறைவேற்றும் காலம். முன்னோர்களின் இமாம்களின் கருத்துகள் கூட இருக்கிறது, ரமலானுடைய மாதம் ஜக்காத்துக்கு மிகச்சிறந்த மாதம் என்று. அந்த அடிப்படையில் ஜக்காத்துடைய கடமையை நிறைவேற்ற காத்திருக்கும் தனவந்தர்களே, ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய அந்த ஜக்காத்துக்கு பொறுப்பான குழுவினர்களே, நாங்கள் ஜக்காத் சம்பந்தமான தெளிவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்துடைய ஆபத்தை பற்றி பல கோணத்திலே விவரித்தார்கள். இந்த காலத்தில் பலவிதமான ஆபத்துக்கள் மனிதனுடைய உடலுக்கு, மனிதனுடைய உயிருக்கு, மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு, இப்படியாக பலவிதமான ஆபத்துக்கள் இருந்தாலும் தீனுக்கு வந்திருக்கும் ஆபத்து, மார்க்க சட்டங்களுக்கு வந்திருக்கும் ஆபத்து போன்று வேறெந்த காலத்திலும் இந்த உலகத்திலே இந்த தீனுக்கும் மார்க்கத்துக்கும் மார்க்க சட்டங்களுக்கும் ஆபத்துக்கள் வந்தது கிடையாது. முஃதஸிலாக்களுடைய பிரச்சனை வந்தது, ஹவாரிஜிகளுடைய பிரச்சனை வந்தது, ஷியாக்களுடைய பிரச்சனை வந்தது. இது அனைத்தும் வந்தது. அந்தந்த காலத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது எழுந்து நின்று பேசக்கூடிய, அதற்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய உலமாக்கள் அந்த காலத்திலே வாழ்ந்தார்கள். அந்தந்த பிரச்சனைகள் வரும் பொழுது அவைகளுக்கு தீர்வுகளை அவர்கள் ரத்து கொடுத்து மறுப்பு தெரிவித்து அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஆனால் இந்த காலம் எவ்வளவு ஆபத்தான காலம் என்றால், பிரச்சனைக்குரியவர்கள் பிரச்சனையை தூண்டிக் கொண்டே இருக்கிறார்கள், குழப்பவாதிகள் குழப்பங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். மார்க்கத்தில், மார்க்க சட்டத்தில் காலாகாலமாக சபீலுல் முஃமினீன் என்ற அந்த தோரணையிலே அல்லாஹ் தஆலா சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நான் அருள் புரிந்தவர்களுடைய வழியை பின்பற்றுங்கள், சபீலுல் முஃமினீனை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா எந்த நேர்வழியை எமக்கு சொல்லித் தருகிறானோ அந்த நேர்வழிக்கு மாற்றமாக ஆயிரம் வருடங்கள் வருடங்கள் இந்த உலகத்திலே பேசப்படாத வார்த்தைகள் எல்லாம் பேசப்படும் பொழுதும் எந்த ஆலிம்களும் அதை பேசுவதற்கு முன்வர தயங்குகின்ற காலம், அல்லது அப்படி முன் வந்தவர்களையும் அடக்குகின்ற காலத்திலே அல்லாஹ் தாலா எங்களை வாழ வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே ஜக்காத் சம்பந்தமான சில தெளிவுகள் எங்கள் எல்லோருக்கும் வேணும். ஜக்காத் கொடுப்பவர்களுக்கு வேணும். கொடுக்கின்றவர்கள் அவர்கள் உழைத்த பணத்தை, அவர்களுடைய சொத்தை மக்களுக்காக கொடுக்கிறார்கள். ஆனால் அதன் தெளிவோடு அவர்கள் கொடுக்க வேண்டும். வசூலிப்பவர்கள் அவர்களுடைய நேரங்களை அதிலே செலவு செய்து பல சிரமங்களுக்கு மத்தியில் வசூல் செய்கிறார்கள். அவர்களுக்கு அதனுடைய தெளிவிருந்தால் தான் சரியானவர்களிடம் சரியான பொருட்களை வாங்கி, சரியான ஜக்காத் தொகைகளை வாங்கி சரியானவர்களிடம் சரியான முறைப்படி ஒப்படைப்பார்கள். ஜக்காத் என்பது ஏனைய கடமைகளை போன்றதல்ல. அதற்கென்று வரையறைகள் இருக்கிறது, அதற்கென்று சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அளவுகள் இருக்கிறது, எந்த எந்த பொருட்கள் பொருட்களில் என்று குறிப்புகள் இருக்கிறது. இப்படியாக பல விதமான விடயங்கள் ஜக்காத்திலே இருக்கிறது. எனவே இந்த சிறிய காணொளியில் அது சம்பந்தமான முக்கியமான சில விடயங்களை நான் உங்களுக்கு முன்னால் பகிரலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த வகையில் இன்று ஜக்காத்திலே ஏற்படு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற குளறுபடிகளில் குழப்படிகளில் பல விடயங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் ஜக்காத் என்பது யாரும் எந்த இமாம்களும் எந்த நல்லடியார்களும் பேசாத வார்த்தை தான் ஜக்காத் என்பது ஒரு வரி, பணத்துக்குரிய ஒரு வரி, அல்லது ஜக்காத் என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இது வரியோ இது வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல, இது ஒரு இபாதத். எப்படி தொழுகை இபாதத்தோ, நோன்பு இபாதத்தோ, ஹஜ் இபாதத்தோ, இது போல பணத்திலே அல்லாஹுக்கு கட்டுப்படும் ஒரு இபாதத் தான் அமலே தஅப்புத். இது ஒரு தஅப்புதியான ஒரு அமல் தான் இதே தவிர இது வரியோ அல்லது சொத்து செல்வங்களுக்கான அந்த வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல. இது ஒரு ஜக்காத் என்பது ஒரு அமல், ஒரு இபாதத். இது அல்லாஹ்வை நெருங்க அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு இதாஅத்துக்குரிய ஒரு இபாதத் என்பதை நாங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். இது நிறைய பேர் இதை வறுமை ஒழிப்பு திட்டமாகவும் இதை ஒரு வரியாகவும் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளும் இது வரியோ வறுமை ஒழிப்பு திட்டமோ அல்ல. அப்படியாக இருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக், உஸ்மானே கனி, சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களுடைய ஜக்காத்தை வாங்கி சஹாபாக்களிலே இருந்த ஏழைகளுக்கு கடை வைத்தோ அல்லது வியாபாரத்தை ஆரம்பித்தோ அவர்களுடைய வறுமை வறுமையை ஒழித்திருப்பார்கள். அப்படியான வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல ஜக்காத். இது ஒரு இபாதத் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த ஜக்காத்திலே இன்று கொடுக்கும் போது யாருக்கு கொடுப்பது, எதை கொடுப்பது, எதிலெல்லாம் ஜக்காத்து கடமை என்கிறதுல மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்கிறது. நிறைய புத்திக்குப்பட்ட கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஹதீஸிலே இருந்து முஜ்தஹித் முத்லக்கை போன்று ஆய்வுத்திறன் கொண்டவர்களை போன்று ஹதீஸிலும் குரானிலும் நேரடியாக ஆதாரம் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, இது பிழையான ஒரு முறை என்கிறதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் ஒரு வழியிலே வருகிறோம். பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் ஷாஃபிஈ மதுஹப் தான் இலங்கையுடைய சபீலுல் முஃமினீன். ஷாஃபிஈ மதுஹபை தவிர வேற எதுவும் இலங்கையில் மெஜாரிட்டியாக இல்லை. ஹனஃபி மதுஹப் ஆங்காங்கே இருக்கிறார்கள், அவர்கள் முழுமையாக ஹனஃபியாகவே இருக்கிறார்கள். ஷாஃபிஈ மதுஹபில் உள்ளவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய தொழுகை ஷாஃபிஈ மதுஹப், நாங்கள் செய்கின்ற ஹஜ் ஷாஃபிஈ மதுஹப், எங்களுடைய நோன்பு ஷாஃபிஈ மதுஹப், எங்களுடைய திருமணவியல் ஷாஃபிஈ மதுஹப். ஜக்காத்தில் மட்டும் நாங்கள் எங்கோ போகவும் தேவையில்லை. ஹதீஸிலிருந்தும் குரானிலிருந்தும் நேரடியாக ஆய்வுத்திறன் கொண்டவர்களை போன்று ஆதாரம் எடுக்கவும் தேவையில்லை. அதன் அடிப்படையில் ஷாஃபிஈ மதுஹபிலே அழகான முறையில் எங்களுக்கு எதிரே ஜக்காத் வாஜிப் என்கிறதை ஷாஃபி மதுஹப் மட்டுமல்ல, நிறைய உலமாக்களின் கருத்தின்படி, இமாம்களின் கருத்தின்படி அவர்கள் முஜ்தஹிதாக இருந்தார்கள், ஆய்வுத்திறன் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆய்வு செய்து ஹதீஸிலே குரானிலே இருந்து ஆய்வு செய்து எங்களுக்கு சட்டங்களை வகுத்து தொகுத்து தந்திருக்கிறார்கள். எனக்கு ஹதீஸை நேரடியாக பேசலாம், ஹதீஸுக்குரிய விளக்கங்களை சொல்லலாம். நாங்கள் சொல்கின்ற இமாம்களுடைய கருத்துகளுக்கு அனைத்துக்கும் ஆதாரங்கள் குரானிலும் ஹதீஸிலும் இருக்கிறது. ஆனால் நான் இங்கே ஹதீஸை குரானை வைத்து பேச வரவில்லை. எங்களுடைய சட்டங்களை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். யாராவது இல்லை உங்களுடைய சட்டங்களுக்கு எதிராக, நீங்கள் சொல்கின்ற கருத்துக்கு எதிராக எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது, குரானிலே ஹதீஸிலே இருக்கிறது என்றால் அந்த குரான் ஆயத்துகளை அந்த ஹதீஸ்களை தாராளமாக கொண்டு வரலாம். நான் மனம் திறந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு முனாதரா செய்யலாம். அது சம்பந்தமாக.